Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி ஒம்பது டு பதினாலு டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, லாஸ்ட் எபிசோடில் காட்டினதை இன்னைக்கான ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ முத்து அவங்க அப்பா அண்ணாமலையை அந்த ஸ்கூலில் வேலைக்கு சேர்ந்தாங்களா அங்கே கொண்டு வந்து விடுறாங்க. இப்போ அண்ணாமலை அங்கே வா வாசலில் இருக்க வாட்ச்மேன்ட்ட வணக்கம் சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பின்னாடியே முத்துவும் கூட போய், அப்பா இந்த வேலைக்கெல்லாம் வர வேணாம்னு சொன்னலப்பானா நீ கிளம்புடா இங்கே இருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்து கிளம்பி போய்கிட்டே இருக்காரு. அந்த பக்கத்து பார்த்தா ரோகிணி கிறிஸை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்குள்ளார வராங்க. இப்போ முத்துவோட அப்பா பார்த்ததுமே நான் போய் பேசட்டுமா முத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த மன அதாவது கிறிஸ்து சொல்லும்போது கூட்டிகிட்டு போய் ரோகிணியும் கிறிஸும் ஆட்டோக்குள்ளார ஒளிஞ்சிக்கிறாங்க. முத்து அந்த பக்கத்து போனதுக்கப்புறம் இப்போ ரோகிணி வந்து அந்த வாட்ச்மேன் அண்ணங்கிட்ட வந்து கேட்குறாங்க, அவங்க எப்போதும் இங்கே வருவாங்களாங்கும் போது அவங்க இங்கே வேலை பார்க்குறாங்க, புதன்கிழமை மட்டும் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்தெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அம்மா நடந்த எல்லா விஷயம் சொல்லி நீ மன்னிப்பு கேட்டிருக்கும் போது எல்லாத்தையும் சொல்லி என்னை வீட்டை விட்டு அமுச்சிருவான், என் வாழ்க்கையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் என் விதின்னு சொல்லி ரொம்பவுமே ரோகிணி பதறி போகிறாங்க. பரபரப்பான திருப்பங்களுடன் அப்படின்னு சொல்லி ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் அடுத்து நமக்கு ஸ்டோரி நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் இருக்குன்னு நம்ம நினச்சாலும் இவங்க எந்த ஸ்டோரியை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதே பெரிய பரபரப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for watching.